கன்னிராசி அன்பர்களே, மார்கழி மாதம் உங்களுக்கு தரக்கூடிய பலன்கள் என்ன, இந்த மாதத்தின் உங்களுக்கான வழிபாடு எது, இவற்றையெல்லாம் பார்க்கணும். முதல்ல இந்த மாதம் உங்களுக்கு வந்து ஒரு மாற்றத்தை தரப்போகிறது. அது இடமாற்றமாக இருக்கலாம், வேலை மாற்றமாக இருக்கலாம், மனமாற்றமாக கூட இருக்கலாம். ஆக மொத்தம் ஒரு மாற்றமானது உங்களுக்கு நிகழவிருக்கிறது. ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதியும் அஷ்டமாதிபதியும், விரையாதிபதி அஷ்டமாதிபதி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிற மாதம் இது. பத்தாம் இடத்துல அந்த அதிபதி வந்து குரு இருக்கிறார். அதனால் உங்களுக்கு மாற்றங்கள் உண்டாகும். ராசியாதிபதியும் பாக்யாதிபதியும் ஜீவனாதிபதியும் தர்ம கர்மாதிபதிகளாக இருக்கக்கூடிய கிரகங்கள் இவர்களும் அந்த நாலாம் இடத்துக்கு போய் அவங்களோட சேர்ந்து சங்கமிக்க போகிறாங்க, இந்த விரையாதிபதி அஷ்டமாதிபதியோடு. இதெல்லாம் வச்சுட்டு மற்றும் ஆண்டுக்கோள்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத வச்சு நம்ம இந்த பலனை கணிச்சிருக்கோம். இது வந்து என்னென்னா மாற்றம் நடக்கக்கூடிய மாதம். முதல்ல வந்து இருப்பிட மாற்றம். ஒருத்தருக்கு வந்து இருக்கக்கூடிய இடத்துல தன்னை வளர்த்து கொள்ளக்கூடிய நிலை இல்லை. அவங்க வந்து ஒரு கிராம பகுதியில் நீங்கள் இருக்கிறீங்க, பிறந்த ஊர்லேயே இருக்கீங்கன்னா, நான் வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு டவுனுக்கு போனால் தான் படிக்க முடியும்னா அது வந்து இப்போ சாத்தியம். போய் படிச்சுட்டு வர்றது, டெய்லி அப்படி ட்ராவல் பண்ணி போயிட்டு வர்றது, அல்லது அங்கேயே போய் தற்காலிகமாக குடி பயிர்வது, இப்படிப்பட்ட ஒரு இடமாற்றம். வேலை நிமித்தமாக இதை செய்கிறது, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுன்றதுக்காக நீங்கள் இது போல் மாறி போகிறது, இந்த விஷயம் நடக்கும். அப்புறம் வேலை மாற்றம். வேலை மாற்றம் எப்படி வரும்னு சொன்னால், இந்த காலம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அப்போது ப்ரமோஷன் வித் டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷனோடு உங்களுக்கு வந்து அந்த டிரான்ஸ்ஃபர் வந்து கிடைக்கக்கூடிய அம்சம். அதனால் இடமாற்றம் வரும். அப்படி வந்தால் நீங்கள் ஏற்றுக்கலாம். ஏன்னா இப்போ இது நடக்கணுன்றது இருக்குது, உங்களுக்கும் வந்திருக்குன்னா அப்போது இந்த பலனும் நடக்கிறது, தசாபுக்தியும் ஒத்துழைக்கிறதுன்னு அர்த்தம். நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். இது அந்த வேலை மாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். அதற்கு அடுத்ததாக என்ன சொன்னோன்னா மனமாற்றம். மனமாற்றம்ன்றது எ எந்த விஷயத்தில் நடக்கும்னு கேட்டால் திருமண விஷயத்தில். பொதுவாக வந்து கல்யாண வயசில் வந்திருக்கக்கூடிய ஒரு பொண்ணுக்கிட்டேயோ பையன்கிட்டேயோ கல்யாணத்துக்கு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி வீட்டில் கேட்குறாங்கன்னு சொன்னால், அதுக்கெல்லாம் இப்போ என்ன அவசரம், ஏன்னா அவ்வளோ வயசு ஆயிடுச்சு எனக்கு, சின்ன வயசு தானே, கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் படிக்க போகிறேன் கொஞ்ச நாள் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் வேலையில் செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, கொஞ்சம் சம்பாரித்து வச்சுக்கணும், ஒரு வீடு கட்டிடணும், வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது அப்புறம் தள்ளி போடலான்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து எப்போலேருந்தே இருக்குது.
ஆனால் அதுக்கு வந்து குறிப்பிட்ட ஒரு காலம் இருக்கும். அல்லது வந்து உடனே எப்படி நம்ம சரின்னு சொல்லிடுறது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வெட்கப்பட்டு கூச்சப்பட்டு அவங்க பெரியவங்கள புரிஞ்சுப்பாங்க, அவங்களே செய்யட்டும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். இப்போ வந்து ரொம்ப உறுதியாக அதெல்லாம் வேண்டவே வேண்டாம், பார்க்கவே கூடாது, செய்யவே வேண்டாம், நான் ஒத்துக்கவே மாட்டேன்னு சொல்லி பிள்ளைகள் நிறைய குடும்பங்களில் சொல்கிறாங்க. பெற்றோர்கள் வந்து கேட்குறாங்க, அதற்கு என்ன வழி, என்ன பரிகாரம், அவங்கள கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யட்டும், நான் என்ன பூஜை பண்ணட்டும், என்ன ஹோமம் பண்ணட்டும், எந்த கோயிலுக்கு போகட்டும், என்ன தானம் தர்மம் பண்ணட்டும், அப்போ அவங்க வந்து ஒத்துப்பாங்கன்னு கேட்பாங்க. அந்த ஜாதக ரீதியாக கல்யாணத்துக்கான யோகம் வந்தால் நடந்துடும், யாராலையும் நிப்பாட்ட முடியாது. அப்போ ஏன் இந்த பிரச்சனை வந்ததுன்னா, அந்த குறிப்பிட்ட அந்த யோகம் வரக்கூடிய ஒரு காலத்தை தனியாக ஒருத்தர் வந்து நிறுத்துறது கஷ்டம். ஆனால் அந்த சமூகமே வந்து அதை மாற்றி விட்டது. இந்த வயசுலேருந்து இந்த வயசுல தான் பண்ணணுன்ற ஒரு நிலை வந்துட்டதுன்றதுனால கல்யாண யோகங்கள் வரும்போது அப்படியே வந்து கேட்பாங்க, உடனே பண்ணிக்கலான்ற மாதிரி. ஆனால் இல்லை, கொஞ்ச நாள் போட்டோன்றதுனால அது தள்ளி போயிருக்கும். திரும்ப அதை கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். இப்படி பல காரணங்கள் இருக்குது. அதனால் என்ன இப்போ சொல்ல வரோம்னா, இந்த மாதத்தின் பலனாக பிள்ளைகளுக்கு திருமண விஷயத்தில் மனமாற்றம் உண்டாகும். கல்யாணமே வேணாம் அப்படின்னு சொன்னவங்க கூட பாருங்கள், பிடிச்சிருந்தா பண்ணிப்பேன் அப்படின்னு மாதிரி கொஞ்சம் இறங்கி வருவாங்க. இல்லை இப்போல்லாம் பண்ணிக்க மாட்டேன், கொஞ்ச நாள் ஆகட்டும்னவங்க சரி பாருங்க அப்படின்னு சொல்லி வருவாங்க. கல்யாண விஷயத்தில் மனமாற்றமானது உண்டாகும். ஏழாம் இடத்துல சனி இருக்கார். சனி வந்து எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டின் பலனை கொடுத்து விட்டு போவது அவருடைய கடமை, அவருடைய இயல்பு, அவருடைய பொறுப்பு. அதனால் அந்த விஷயம் நடக்கும். மேலும் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி உங்கள் ராசிக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய முக்கியமான கிரகங்களும் கெட்ட பலன்களை தரக்கூடிய அசுப கிரகங்களும் சேர்ந்து இருக்கிறது. அப்போ என்னன்னா, நீங்கள் கல்யாணம் பண்ணிவிட்டு வேற ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்றது. நீங்கள் இது வரைக்கும் இண்டிபெண்ட்டாக இருந்தீங்கன்னு சொன்னால் இதுக்கப்புறம் இன்னொருத்தரோட சேர்ந்து தான் எதையும் பிளான் பண்ணணும் அப்படின்ற பலன் இதெல்லாம் வரத்துக்காக திருமண விஷயத்தில் மனமாற்றம் ஏற்படும் என்பதாக நாம் இந்த பலனை எடுத்துக்கிறோம். இந்த இடத்துல இருந்து குரு வந்து ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறார், நாலாம் இடத்தையும் பார்க்குறார் அப்படின்றதுனாலையும் சொல்கிறோம். இப்படி கன்னிராசி அன்பர்களுக்கு வந்து இந்த கல்யாண விஷயத்தில் மனமாற்றமானது உண்டாக போகிறது. இன்னொரு மனமாற்றத்தை கூட நம்ம சொல்லலாம். அதுக்கு வந்து ஜாதக ரீதியாகவும் பொருந்திருச்சுன்னு சொன்னால் அதுவும் வேலை செய்யும். அது என்னன்னு கேட்டால், ஒரு பொண்ணு அல்லது பையன் அவங்க வந்து நல்லா படிச்சிருக்காங்க, ஓகே, ரொம்ப லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குகிற அளவுக்கு வேலை பண்ணுறாங்க, ரொம்ப சாமர்த்தியமாக, ஓகே, நிறைய பாஷைகள்லாம் கற்று வச்சுருக்காங்க, கேட்ஜெட்ஸ் எல்லாம் அப்படி யூஸ் பண்ணுறாங்க, இதெல்லாம் உலக அறிவெல்லாம் இருக்கிறது இந்த அறிவு. ஆனால் தப்பான ஒரு லைஃப் பார்ட்னரை வந்து சூஸ் பண்ணிவிட்டு அதை தான் எனக்கு அப்படின்ற மாதிரி ஒத்த காலில் நிற்கிறாங்க. ஆனால் அவங்கள தவிர மற்ற எல்லாருக்கும் தெரியுது அது பிரச்சனைக்குரியது அப்படின்றது. அவங்களுக்கு எடுத்து புரிய வச்சு கன்வின்ஸ் பண்ண முடியலன்னா இந்த விஷயம் நடக்கும்.
யார் வந்து தப்பாக சூஸ் பண்ணாங்களோ, ஏமாந்துட்டாங்களோ, மாட்டிக்க போகிறாங்களோ அவங்களுக்கு இதை சொல்கிறோம், எல்லாருக்கும் சொல்லலை. அதனால் அந்த ஒரு மனமாற்றத்தையும் கூட கொண்டு வர முடியும். இதெல்லாம் இந்த மாதத்தின் பலனாக சொல்லலாம். அப்போது வேலை மாறணும்னு சொன்னால் நீங்கள் முயற்சிக்கலாம், இடம் மாறணுன்னா முயற்சிக்கலாம். பொதுவாக ஏதாவது மனமாற்றம் வேணும்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு நடக்கும். இதெல்லாம் பலனாக எடுத்துக்கலாம். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் ஏதாவது இருக்கிறதா அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் வந்து சீக்கிரமாக ஒரு விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ணிடக்கூடாது. வேலை பார்க்குற இடத்துல ஒரு சின்ன இஷ்யூ வருதுன்னா உடனே நான் பேப்பர் போடுறேன் சொல்லக்கூடாது. வெயிட் பண்ணி என்ன ஏதுன்றதை பார்க்கறதுக்கு டைம் எடுத்துட்டால் சரியாக போயிடும். பிஸ்னஸில் ஏதோ ஒரு பிரச்சனை வருது, ஐயோ அப்படின்னு சொல்லி எல்லாம் இழுத்து முடிச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு போகிறோன்ற மாதிரி ஒரு முடிவை எடுத்துடக்கூடாது. தீர ஆராய்ந்து உங்களுடைய பிஸ்னஸ் சம்மந்தமாக உங்களுடைய ஆடிட்டரை, உங்களுடைய அட்வைசர், லீகல் அட்வைசரை உங்களை கேட்டு என்ன ஏதுன்றதெல்லாம் பார்த்து நீங்கள் பொறுமையாக முடிவெடுக்கணும். அவசரம் பெரிய முடிவுகளை அவசரமாக திடீர்னு எடுத்து விடக்கூடாது. இதுதான். அப்புறம் இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்றத பார்க்கணும். உங்கள் கையால் நீங்கள் வந்து ஒரு மரக்கன்றை நடணும், இல்லையா ஒரு செடியை வச்சு பராமரிக்கணும். இது வந்து ரொம்ப விசேஷமான ஒரு பலன் தரக்கூடிய பரிகாரம். எளிமையாக இருக்கும், பெரிய செலவும் கிடையாது. ஆனால் அது பலன் தரும், எஃபெக்டிவாக இருக்கும் உங்களுக்கு. இல்லை அது போல் எனக்கு இட வசதி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வெளியில் மண்ணில் வைக்க முடியலனா கூட தொட்டியில் வைக்கலாம். பால்கனியில், டெரஸில் அங்கெல்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கெல்லாம் கூட முடியாது, பராமரிக்க முடியாது அப்படின்னு சொன்னால் மரத்தினால் ஆன ஒரு பொருளை வந்து நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சணும். அந்த மரத்தை தொடணும், அது வந்து உங்களுக்கு கட்டாயம் பலனை கொடுக்கும். அந்த மரத்தினாலான பொருள் அப்படின்னு கேட்டால் நீங்கள் உங்களுக்கான டேபிள் வந்து மரத்தில் இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். நீங்கள் கொண்டு வந்து உங்களுடைய பணத்தை வந்து வைப்பீங்க இல்லையா, அந்த கஜானா, அந்த சேஃப் அப்படின்றது வந்து ஒரு மரத்தினால் செய்யப்பட்ட பெட்டியாக இருக்கலாம். மரத்தினாலேயே செய்யப்பட்ட பேனாலாம் கூட முன்னாடிலாம் பயன்படுத்தி கொண்டு இருந்தாங்க. ஸ்கேல் வச்சுருக்கீங்கன்னு சொன்னால் அது வந்து உட்டன் ஸ்கேலாக இருக்கலாம். அதுபோல் நீங்கள் அந்த மரம் சம்மந்தமாக ஒரு பொருளை பயன்படுத்தலாம். நம்ம சொன்ன ரெண்டு பரிகாரமும் ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்டிருக்கும். ஒன்று மரக்கன்று வைக்கணும்னு, இன்னொன்று மரத்தினாலான பொருள். அப்போ மரத்தினாலான பொருள் வேணும்னா மரத்தை வெட்டணும். அப்போது இந்த முரண்பாட்டை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னா, நீங்கள் வந்து நீங்கள் மரக்கன்று நடலைன்னா கூட ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, நிறைய மரம் செடி கொடிலாம் இருக்குது, அதை யார் பராமரிக்கிறான்னு கேட்டு அவங்களுக்கு வந்து ஏதோ நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஒரு தொகையை கொடுத்து தினந்தோறும் இதை பராமரிங்க, அதுக்கு ஏதாவது வேணும்னா அதை பயன்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்லி, இல்லை அந்த நிர்வாகத்தில் நீங்கள் கொடுக்கலாம். இது போன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து அதை சரி பண்ணல, பேலன்ஸ் பண்ணிடலாம். அப்போ மரக்கன்று வைக்கிறது சிறந்த பலன் தரக்கூடியது அந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு இருக்கும்.